நம்மளுடைய கோசாலையில் வச்சு பார்வதி பரமேஸ்வர திருக்கல்யாணம். இவர் வந்து நம்மளுடைய காளி இந்த இருக்கான் பாருங்க. இவன் வந்து நம்மளுடைய மாட்டு வேடிக்கைக்கெல்லாம் போய் இது வரைக்கும் என்ன சொல்கிறது, இவன் பாசக்காரன், ஆனால் கோவக்காரன் காளி. ஸோ இவர் நம்மளுடைய என்ன சொல்கிறது, கோசாலையில் இருக்கக்கூடிய பூஜைக்கு உள்ள நம்ம காளை. ரொம்ப பாசமானவன், ஆனால் கோபம் வந்தால் அவ்வளோ கோபம் வரும். இவன் காளி. இவங்க வந்து நம்ம வடநாட்டு மாடுகள், அவங்க நம்ம நாட்டு பசு. இது that is உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மஞ்சு விரட்டு காளைன்னு சொல்லக்கூடிய மாட்டு வேடிக்கைக்கு போகக்கூடிய காளை. இவங்க பசு. இது வந்து உள்ளே வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். திருக்கல்யாணத்துக்குள்ள வேலைகள் நடக்குது. இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஸ்ரீ பாலகோபால கோசாலையை நம்ம நம்ம சாத்தூர் கோயில்பட்டியில் அக்ரஹாரத்தில் லைக் இலுப்பியூரணியில் இருக்கக்கூடிய கோசாலையை காட்டிடணும் அப்படிங்கிறதுனால தான் இதை நம்ம இப்போ உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கோம். இவங்க இவங்களும் வந்து அண்ணா அந்த லைட்டெல்லாம் வேணா அணைச்சிருங்களேண்ணா, உள்ளே எரியுதோ.
நம்ம காளி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மி. இது ஒரு மாடு, இது ஒரு செட்டு. இங்கே இருக்கிற மாடுகள், கட்டி வச்ச மாடுகள். இது இல்லாமல் காட்டுறேன். அந்த பூஜை வரும்போது நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கனெக்ட் பண்ணுறேன் நண்பர்களே, கொஞ்சம் இருங்க. ஸோ இது இல்லாமல் அந்த பக்கமும் நமக்கு வந்து மாடுகள் உண்டு. ஒரே நிமிஷம்.
ஸோ இது வந்து இப்போ அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுனால ஒவ்வொருத்தங்களாக இங்கே நம்ம பூஜைகளுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அழைப்புக்கு ஏற்று எல்லாரும் வந்துட்டுருக்காங்க. இவர் தான் என்னுடைய தம்பி, அங்கே இருக்கிறவர் தான் என்னுடைய தம்பி. ஸ்ரீபாலகோபால கோசாலையை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சேவாதிரிகள். இந்த கோசாலையில் ஃபுல்லாக பார்த்து எல்லாத்தையும் நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள். இவர் தான் செல்வமுத்து. இவர் தான் அந்த வாட்டர் சர்வீஸ் வச்சுருக்காரு. இந்த சிவம் காக்கும் சிவம் வெல்லம்னு சொல்லி அந்த இதெல்லாம் போட்டு நான் ஏற்கனவே அந்த இதெல்லாம் நம்ம காட்டியிருந்தோம். ஸோ இவங்க ஸோ இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு செட்டு மாடுகள் நம்மள்ட்ட இருக்கிறத ஜஸ்ட்டு நம்ம நேயர்களுக்காக காட்ட காட்ட ஆசைப்பட்டேன். அந்த பூஜை நடக்கும் போதும் காட்டுறேன். இவருங்க வந்து தனியாக நிற்கிறாங்க. இது இல்லாமல் இந்த பாருங்க, இந்த கண்ணுக்குட்டி, இதெல்லாம் செல்ல பிள்ளைங்க. இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளையாடும் நம்மக்கிட்ட. இதுங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. இங்கே பார்த்தீங்களா, இது ஒரு கண்ணுக்குட்டி. இவங்க இந்த இருக்காங்க பார்த்தீங்களா, இதுங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, ஆனால் பாசமாக இருக்கும் நம்மள்ட்டெல்லாம். பார்த்தீங்களா, இதுவும் பாருங்க குட்டி கண்ணுக்குட்டி. ஆமாம், இந்த இது ஒரு இது கா இங்கே கீழே வந்து இதுவமாக இருக்கிறதுனால கவனமாக கால் வைக்கணும். இது ஒரு கன்று, இது ஒரு மாடு. ஸோ அதெல்லாம் கண்ணுக்குட்டி. இதுவும் நம்மளுடைய கோசாலையில் ஒரு இடம். ஸோ இங்கே கொஞ்சம் அது தவிர்த்து அது ஒரு கண்ணுக்குட்டி. இந்த பார்த்தீங்களா ஐயப்பா, இது ஒரு மாடு. ஸோ இதுக்குள்ளே நம்ம வந்தோம்னாலே பாதி எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் இந்த இடத்துல உட்காந்து ஜபங்கள் பண்ணாலும் இங்கே உட்காந்து ஆராதனைகள், ஜபங்கள், மந்திரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சோம்னா அவ்வளோ புண்ணியம் கோசாலையில். இப்போ பார்த்தீங்கன்னா பார்வதி பரமேஸ்வர கல்யாணத்துக்காக இங்கே வந்து ஹோமங்கள் நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் நான் உள்ளே போகும்போது காட்டுறேன். எடுக்கும்போதே கோசாலையில் பசுமாடுகள்லேருந்து இன்றைக்கி ஆரம்பிக்கணுங்கிறதுனால நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து இப்போ வந்து நம்ம பார்வதி பரமேஸ்வர பூஜைக்கு வந்து அதுக்கான இது வந்து ஹோமங்கள் நடந்துட்டுருக்கு. இது வந்து இன்னொரு கண்ணுக்குட்டி. இது இல்லாமல் இங்கே இவங்க வந்து ஒரு பசுமாடு. இவங்க வந்து இவர் இவங்க வந்து கோவக்காரங்க, பயங்கர கோவக்காரங்க. அப்படியே வந்தாலே முட்டுற மாதிரியே தான் வருவாங்க. இவங்க இந்த இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க போய் நம்ம காளிக்கிட்ட விளையாட்டை காட்டி ஒரு கொம்பை உடச்சி விட்டுட்டா. அப்படி நம்ம காளி சாதாரணமாகவே உரு உரும்பா. அப்படி அவர்கிட்ட போய் எதையோ மூஞ்சியை கொடுத்துருப்பா அப்படி போல். அவர் கொம்பை வச்சு ஒரு அடி அடிக்கவும் கொம்பு ஒரு கொம்பு உடஞ்சி போச்சு. ஸோ இதுதான் இவங்க வந்து பேக் ஷாட் கொடுக்குறவங்க. கவனமாக இவங்கள்ட்ட போகணும், இல்லைன்னா மடக்குன்னு அடிச்சு விடுவாங்க. என்னடா பசுமாடு இப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க, இவங்க கொஞ்சம் கோவக்காரர் த இவங்க மேடம் வந்து. அதனால் இது வந்து இது ஒரு மாடு. இதெல்லாம் வந்து இந்த செட்டப் இங்கே இருக்கக்கூடிய இடங்கள் வந்து நம்ம that is like Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி வட்டத்தில் இலுப்பியூரணி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பால கோபால கோசாலையில் இருக்கக்கூடிய வந்து நம்ம என்னுடைய தம்பி, எங்கள் சித்தப்பா பையன் வந்து தான் இதை ஒரு செட்டு செட் ஆஃப் மாடு, இந்த மாடுகளையும் பராமரிச்சிட்ருக்காரு. அடியேனால் எந்த அளவுக்கு இதுக்கு பராமரிக்க முடியுமோ இந்த கோதர்மத்துக்கும் நம்ம ரொம்ப உறுதுணையாக இருந்துக்கிட்டு இருக்கோங்கிறதும் இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. ஸோ இதில் இந்த ஒரு மாடு, ஸோ இவங்க இங்கே ஒரு பசு மாடு, இங்கே ஒரு மாடு. இவங்க வந்து ரொம்ப பாசமானவங்க. இந்த இருக்காங்களே இவங்க மேடம் வந்து அப்படியே பாசமாக இருப்பாங்க. கிர்ரு, ஸோ கிர்ரு கண்ணுக்குட்டி, இந்த இன்னொரு கிர் கண்ணுக்குட்டி. இது மாதிரி இதுங்களோட பாசம் வந்து அவ்வளோ, அதுங்க ரொம்ப பாசமாக உங்கள்கிட்ட பழகிருச்சுங்கன்னா அவ்வளோ உயிருக்கு உயிராக இருக்கும். லக்ஷ்மி லக்ஷ்மி இங்கே பார்த்தீங்கன்னா இது குட்டி கண்ணுக்குட்டி, ஆனால் இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளோ பாசமாக இருக்கும். இது வந்து கிர். ஸோ இது ஒரு மாடு, இவங்க ஒரு மாடு, இவங்க ஒரு மாடு. ஸோ இது இதுக்கு பின்னாடி இருக்கிற இடங்கள்லாம் சும்மா அந்த இதுக்காக போட்டு வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலாக மெயினான இடத்துல இருக்குங்க. லைக் வந்து அந்த கோயில்பட்டி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு one to one point five கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய இடம் தான் இந்த இடம். ஸோ இந்த இடத்துக்குள்ளே தான் நம்ம கோசாலைக்குள்ளே தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்வதி பரமேஸ்வர லைக் இது பண்ண போகிறோம். அந்த பூஜைகள் நடக்க போகுது. அதே மாதிரி இப்போ வந்து அதுக்கான பஜனைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ நம்ம அந்த பூஜை இடத்துக்கு உள்ளே நம்ம போக போகிறோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இருந்தாலும் நம்ம பத்து மணி லைவுக்கு வந்து வந்துடணுங்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும் ஜஸ்ட்டு ஒரு இது. இவர் வந்து ஒரு பெரிய தீப்பெட்டி ஃபேக்ட்ரி வச்சுருக்காரு. வச்சு என்னுடைய மாமா தான் இங்கே கோயில்பட்டியில் இருக்கார். ஸோ இவங்க பாண்டவர் மங்கலம்னு சொல்லக்கூடிய ஊரை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து ஒரு பெரிய தீப்பெட்டி ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. இவங்க செல்வமுத்து, இவர் தான் வந்து இவர் வந்து பெரிய வாட்டர் சர்வீஸ் ஸ்டேஷன் வச்சுருக்காரு. இவரை நல்லா பார்த்துக்குங்க. யாராவது இங்கே நம்ம கோயில்பட்டியில் இருக்கிறவங்க, அந்த ஏரியாவில் இருக்கவங்கலாம் வாட்டர் சர்வீஸ் பண்ணோம்னா தாராளமாக இவருக்கு வந்து ஆதரவு கொடுங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய கோசாலையில் உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இது வந்து அப்படியே உள்ளே வந்து ஷீட் மேலே ஃபுல்லாக ஷீட் போட்டிருக்கோம். இது அப்படியே ஒரு கோயில் மாதிரி ஒரு ஃப்ளக்ஸ் பேனர்ஸ்லாம் வச்சு எல்லா பக்கமும் வச்சுருக்கோம். இது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், கிருஷ்ணர், ராதே கிருஷ்ணர், அதே மாதிரி லக்ஷ்மி குபேரர், அதே மாதிரி நம்மளுடைய திருக்கல்யாண ஃபோட்டோ. ஸோ இவர் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி. ஸோ இப்போ வந்து ஒன்று ஒன்றா அந்த பூஜைகளுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு அன்பர்களே. ஸோ இது வந்து தட்சிணாமூர்த்தி. ஸோ இந்த மாதிரி இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நபர்களோட முயற்சி கிடையாது. இது எல்லாருமே இதில் இருக்கக்கூடிய எல்லா மக்களோட பெரு ஆதரவோட, இது தனி சமூகத்துக்கோ தனி இதுக்கோ அந்த மாதிரி கிடையாது. இது எல்லா விதமான எல்லா மக்களும் இங்கே வந்து இப்போ வந்து இப்போ இந்த இதுக்குள்ள ஃபங்க்ஷனுக்கு வந்து நமக்கு வந்து இப்போ வந்து பஜனைகள் தொடங்கும் போது அப்போ அதுக்குள்ள விஷயங்களை வந்து நடத்தி கொடுக்கறதுக்காக நமக்காக வந்து அழைப்பை ஏற்று பெரியவர்கள்லாம் வந்து இப்போ பஜனையை தொடங்க போகிறாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம திருக்கல்யாணத்துக்கான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கான மும்முரமான வேலைகளில் எல்லாரும் இருந்துகிட்ருக்காங்க. ராகவேந்திர சுவாமி இப்போ நேற்று நம்ம பார்த்தோம். இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கார் இல்லையா பெரியவர், இவர் தான் சிருங்கேரி பெரியவர் தான். இங்கே இருக்கக்கூடிய நரசிம்ம தீர்த்தத்தை, அதாவது இங்கே இருக்காங்க இல்லைங்களா, இந்த தீர்த்தத்தை உருவாக்கியவர் வந்து இந்த சுவாமிஜி தான். சிருங்கேரியில் இருக்கக்கூடிய சுவாமிஜி தான். இந்த ஊருக்கு வரும் பொழுது எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி எங்களுக்கு வந்து இங்கே நல்லபடியாக இங்கே வந்து தீர்த்தம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு கேட்டனால பண்ணின விஷயம் இந்த இவருடைய திருவுருவ படத்தை தான் நான் வெளியே கோசாலையில் காட்டினேன் இல்லைங்களா. அங்கே கோசாலையில் காட்டின அந்த இடத்துல வந்து இப்போ வந்து அந்த சித்திரப்படம், சித்திரப்படம்னா ஃபோட்டோ காட்ட போகிறோம். ஸோ இதெல்லாம் இங்கே பூஜைகள், அன்றாட பூஜைகள் நடக்கிறது. அப்போது அந்த பூஜைகள் நடக்கக்கூடியது இது வந்து செண்பகவல்லி அம்மன். செண்பகவல்லி அம்மன் வந்து அப்படியே அந்த பார்க்கும்போதே மங்கள மங்களத்தை அள்ளி தரக்கூடிய செண்பகவல்லி அம்மன். இது நித்தியப்படி பூஜையில் பண்ணக்கூடிய பூஜைகளுக்கு உண்டான விஷயங்கள். ஸோ இதுதான் இப்போ வந்து இந்த பூஜைகள் வந்து இதை ஆரம்பித்து முடிச்சுட்டு இந்த திருக்கல்யாணத்துக்கான விஷயங்களுக்கான ஹோமங்கள் தான். நான் அந்த இதுக்கிட்ட போய் நான் உங்களுக்கெல்லாம் எல்லோரும் காட்டினேன் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்றைக்கி காலையிலேருந்து மும்முரமாக இதுக்கான பூஜைகளுக்கான விஷயங்கள் தான் இங்கே நடந்துட்டுருக்கு அன்பர்களே. ஸோ அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நமக்கு இந்த திருக்கல்யாண விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் போதும் நான் லைவ் எடுக்கிறேன். அதனால் அதையும் நீங்கள் பார்த்து அதுக்குள்ள பக்திக்குள்ள விஷயங்களுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கும் அது நல்லபடியாக இருக்கட்டும். ஸோ இவர் தான் சீதாராமன் என்கிற ரகு. இவர் தான் என்னுடைய அடியனோட தம்பி. மிக கடுமையான உழைப்பாளி. இந்த வயதிலையும் வந்து இதை செஞ்சே ஆகணும், இதை நல்லபடியாக சரி. எவ்வளவோ போராட்டம் தம்பிக்கு வந்து இதை செய்ய தடுக்கிறதுக்கு எத்தனையோ பேர் எவ்வளோ பண்ணாலும் வந்து தம்பி வந்து இந்த சா இந்த தர்ம காரியங்களுக்கு செய்யணுங்கிறதுனாலேயே தைரியமாக எல்லாத்தையும் எதிர்த்து இந்த தர்மங்கள் நடக்கணும்னு சொல்லி பண்ணுறதுனால அண்ணன்ற ஸ்தானத்தில் நம்மளும் வந்து எல்லா வகையிலையும் தம்பிக்கு ஒரு கூடையே நம்மளும் பயணப்பட்டுட்ருக்கோம். அதில் நம்ம நேயர்களும் இதில் எல்லாருமே துணையாக நிற்கணுங்கிறது தான் என்னுடைய ப- ஒரு விண்ணப்பம். ஸோ இது செய்கிறது வந்து ஈஸி கிடையாது அன்பர்களே. இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதனால நம்ம எல்லாமே நல்ல விஷயம் செய்கிறனால ஆதரவு கொடுக்கணுங்கிறது தான் இதில் இருக்கிற உண்மை அன்பர்களே. ஸோ இப்போ இதுக்கான விஷயங்கள் ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் வர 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 ஜனங்கள் நிறைய பேர் சாப்பாடு டயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துடுவாங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். ஃபர்தராக இருக்கிற ஒவ்வொரு இது நடக்க நடக்க நான் உங்களுக்கு இன்றைக்கி லைவ் அப்டேட்ஸை நான் கொடுத்துக்கிட்டே வரேன். வர வர இன்னும் கொஞ்ச நேரம் ஆக ஆக எல்லா மக்களும், ஊர் மக்கள் அனைத்து பேரும், எல்லா சமுதாய மக்களும், எல்லா மக்களும் இந்த பூஜைகளுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. வர வர நான் உங்களுக்கு லைவ் அப்டேட் கொடுக்குறேன். நிறைய பேச முடியலனாலும் டைரெக்டாக உங்களுக்கு கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி நான் கொடுத்துட்றேன் அன்பர்களே. ஸோ அதில் ஃபர்தராக இருக்கிறது எல்லாத்துக்குமே உங்களுக்கு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நான் கொடுத்துட்டே வரேன். வரும்போது நம்ம அதை தொடர்ந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுவோம் லைவில். மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி. இப்போ தொடர்ந்து நான் வர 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 ஒவ்வொரு அப்டேட்டையும் நான் லைவ் மூலமாக உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே வரேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நான் எப்போ லைவ் போட்டாலும் இன்றைக்கி நிகழ்ச்சிகளை ஃபுல்லாக பார்த்து அந்த பக்தியில் வந்து நீங்களும் கலந்துக்கிறதுக்கு உங்களை பணிவோடு கேட்டுக்கிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். குருவே துணை, குருவே சரணம். எல்லாருமே ஆதிசங்கரரை இன்னைக்கு எல்லாரும் வணங்கிக்கோங்க. இன்னைக்கு வந்து சங்கர ஜெயந்தியாக இருப்பதால் நன்றி, வணக்கம். வெகு விரைவில் இதெல்லாம் எல்லா மக்களும் வந்ததுக்கு அப்புறமா அந்த திருக்கல்யாணம் வரும்போதும் எல்லாருக்கும் இந்த லைவ் எடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.